ஓம் சக்தி. ஸ்ரீ சக்கர காளிகா தேவி ஆலயத்திலிருந்து உங்கள் அக்ஷய அம்மா பேசிட்டு இருக்கம்மா. ஸ்ரீதேவி காளிகா சரணம். நம்மளுடைய ஆலயத்துல ஸ்ரீ சக்கர காளிகா தேவி அருளால இன்று மகா ஸ்ரீ சக்கர காளிகைக்கு வைபோகம், வளகாப்பு வைபோகமும், அதனை தொடர்ந்து நம்ம ஆலயத்துல இருக்கக்கூடிய திவ்யா முருகங்களுக்கு வந்து இந்த வருஷம் வந்து ஐந்தாவது மாதம் பூமுடித்தல் விழா மிக சீர சிறப்பமாக நடைபெற்றது. இனி வரக்கூடிய பக்தர்களுக்கும் நம்மளுடைய அம்பாள் ஸ்ரீ சக்கர காளிகாதேவி அனுகிரகத்துல எல்லா வல்ல நன்மைகளையும் திறந்து எல்லாருக்குமே எல்லா வல்ல பலன்களையும் கொடுக்கணும்னு அம்பாளை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேம்மா. ஓம் சக்தி, காளிகா சரணம். உங்கள் அக்ஷய அம்மா.
என் பேர் திவ்யா.
என் பேர் சுபாஷ்.
நாங்கள் வேங்கடமங்களோட கிராமத்துலேருந்து வரோம். இங்கே ஒரு ஆறு வருஷமா வந்துட்டு இருக்கோம். இங்கே வந்து எங்களுக்கு நிறைய ஒரு பலன் கிடைச்சிருக்கு. கோயிலுக்கு வந்ததுலேருந்து நல்லா இருக்கும். ஒரு ஆறு வருஷமா வந்துட்டு இருக்கோம். குழந்தை இல்லைன்ட்டு இங்கே வந்ததுலேருந்து பரவாயில்ல எனக்கு. ஆஹ் நீங்களும் வாங்க, அம்மன் அருள் பெறுங்க.
வணக்கம், என் பேர் திவ்யா.
என் பேர் சுபாஷ். ஆறு வருஷமா எனக்கு குழந்தை இல்லை. இந்த கோயில் வந்து நாலு வருஷம் நாலு வருஷம் ஆகுது.
போன மசான கொள்ளைக்கு அம்மா சொன்னாங்க, வாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு அடுத்த மாசமே குழந்தை வேணும்னு. அம்மா சொன்ன மாதிரி அதே மாசமே குழந்தை நின்று அஞ்சாவது மாசம் அம்மாவே பூ முடிச்சு நல்லபடியா நினைச்சு விட்டுருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி கொ- குழந்தை நல்லபடியா பிறந்து அம்மா கிட்ட வரணும், நல்லபடியா குழந்தை பிறக்கணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி.